அனைவருக்கும் வணக்கம். என்னுடைய பேர் நிவேதா. இன்னைக்கு நான் ரெஃபர் பண்ற புத்தக பேரு எனக்கு ஏன் கனவு வருகிறது. இந்த புத்தகத்தை எழுதியவர் எஸ்ராமகிருஷ்ணன் ஐயா. இந்த புத்தகத்துக்குள்ள மொத்தமா 48 பக்கங்கள் இருக்கிறது. இந்த புத்தகம் என்னுடைய அக்காவுக்கு பரிசா கொடுத்தாங்க. ஆனா எனக்கு அந்த புத்தகம் ரொம்ப பிடிச்சி நான் ஒரு சிட்டிங்லேயே நான் இந்த புத்தகத்தை படிச்சு முடிச்சிட்டேன். இப்ப இந்த புத்தகம் எப்படி இருக்கு அப்படின்றது நம்ம பார்ப்போம். ஒரு கடல்ல ஒரு குட்டி மீன், அதோடைய பேர் குபுக். அதோடைய குடும்பத்தான அம்மா அக்கா கூட வாழ்ந்துட்டு வருது. அது ஒரு நாளைக்கு அப்படியே வாழ்ந்துட்டு வரும்போது அது ஒரு நாளைக்கு ஒரு கனவு காணுது. அந்த கனவு ஏன் நம்ம காணணும் அப்படின்றதுக்காக அதோடைய அம்மா அக்கா கிட்ட கேக்குது. அது அவங்க அம்மா அதோடைய அம்மா கிட்ட கேட்கும்போது, அம்மா எனக்கு ஏன் இந்த கனவு வருது அப்படின்னு கேட்கும்போது, கனவா, எனக்கு கனவுனா என்னன்னே தெரியாது குபுக் அப்படின்னு சொல்லிடுறாங்க. ஆனா குபுக் அதை விடாம அதோடைய அந்த கடல்வாழ் உயிரினங்க கிட்டையும் கேக்குது. ஆனா அவங்களும் அதே பதில் தான் சொல்றாங்க. இந்த கனவு ஏன் வருது அப்படின்றதுக்காக ஒரு நம்ம இந்த விடையை கண்டுபிடிக்கணும் அப்படின்றதுக்காக அதோட பயணத்தை ஆரம்பிக்குது. அது கடைசியா ஒரு கனவு விதைகளை கண்டுபிடிச்சிருது. அந்த கனவு விதைகளை கண்டுபிடிச்ச உடனே அந்த கடல் முழுவதையும் அதை பரவி விடுறது. பரவி விட்ட உடனே கடல்ல இருக்கிற கடலாமை, கடல் சிங்கம், நட்சத்திர மீன், ஜெல்லி மீன் இவங்க எல்லாருக்குமே கனவு வர ஆரம்பிக்குது. அதோடைய வீட்டு அந்த குபுக் அதோடைய வீட்டுக்கு போகுது. வீட்டுக்கு போன உடனே அதோடைய அம்மா அக்கா கூட கனவு காண்ட ஆரம்பிச்சிட்டாங்க. குபுக் நம்ம எப்படி இந்த கனவை நம்ம இந்த பயணத்தை செஞ்சோம் அப்படின்ற ஒரு புத்தகத்தை எழுதிருச்சு. நன்றி, வணக்கம்.